ரூபாய் ரெண்டாயிரம் அசலுக்கு பத்து சதவீதம் வட்டி வீத கூட்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகள் கிடைக்கும் கூட்டு வட்டி எவ்வளோங்கிறாங்க. கூட்டு வட்டி ஃபார்முலா நம்ம இல்லாமலே இந்த இதை சால்வ் பண்ணிடலாம். நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அசல் எவ்வளவு? ரெண்டாயிரம். அசல் ரெண்டாயிரத்தை வச்சுங்க. இதில் வந்து பத்து சதவீதம் கூட்டு வட்டி, இந்த ரெண்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் கண்டுபிடிங்க. பத்து பை நூறு இரநூறு கிடைக்குது. முதல் ஆண்டுக்கான வட்டி, இது வந்து முதல் ஆண்டுக்கான வட்டி, முதல் ஆண்டுக்கான வட்டி இரநூறுவா கிடச்சிருச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாவது ஆண்டுக்கான ரெண்டாவது ஆண்டுக்கான கூட்டு வட்டி முறையில் எப்படி போடுவோம்னா இந்த வட்டியோட மறுபடியும் அசலை கூட்டிக்குவோம். அசல் ரெண்டாயிரம், முதல் ஆண்டுக்கான வட்டி ரெண்டு இரநூறு கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு. கூட்டு வட்டி முறையில் நம்ம வட்டியை கூட்டிக்கிட்டே வருவோம், அதுதான் கூட்டு வட்டி. இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு மறுபடியும் பத்து சதவீதம் கிடைக்கும் கண்டுபிடிக்கணும். மறுபடியும் பத்து சதவீதம் கண்டுபிடிக்கணும். இரநூத்தி இருபது கிடச்சிருக்கு. இப்போ முதல் ஆண்டுக்கான வட்டி வந்து இரநூறு கிடச்சிருக்கு. ரெண்டாவது ஆண்டுக்கான வட்டி இரநூத்தி இருபது கிடச்சிருக்கு. இது வந்து இரண்டாவது ஆண்டு. ஸோ மொத்த கூட்டு வட்டி எவ்வளோன்னா இந்த ரெண்டு ஆண்டையும் கூட்டிக்கணும். இரநூத்தி இருபது இரநூறு கூட்டினோம்னா நானூற்றி இருபது. இந்த நானூற்றி இருபது தான் கூட்டு வட்டி. நம்ம அந்த கூட்டு வட்டி ஃபார்முலா அப்படி போட்டு மொத்தத்தை கண்டுபிடிச்சிட்டு பிறகு கழிப்போம்ல, அதெல்லாம் வேண்டியதில்லை. நம்ம மொத்தம் டேரெக்டாக போட்டுடலாம். முதல்ல அசலோட எத்தனை சதவீதங்கிறத போட்டுட்டு முதல் ஆண்டுக்கான வட்டி கண்டுபிடிச்சணும். முதல் ஆண்டு வட்டியோட மறுபடியும் அசலை கூட்டி மொத்த தொகை கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் பத்து சதவீதம், அதுக்கு பத்து சதவீதம் கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சோம்னா அது ரெண்டாம் ஆண்டு வட்டியாக இருக்கும். நமக்கு மொத்த வட்டி வந்து முதல் ஆண்டு வட்டியும் ரெண்டாம் ஆண்டு வட்டி கூட்டினோம்னா மொத்த வட்டி கிடச்சிரும். இது வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்படின்னு கொடுத்தா தான் இந்த இது மாதிரி ஈஸியாக போட்டுடலாம். மூணு ஆண்டுகளுக்கு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.